அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி TNPSC previous year question பேப்பரில் இருக்க ஒரு சம் பார்க்க போகிறோம். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் 16 மற்றும் 26வது உறுப்புகள் முறையே 65, 105 எனில் முதல் 36 உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். அந்த ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, Sn equal to n by 2 2a plus n minus 1 into d. இங்கே பார்த்தீங்கன்னா ஏயோட வேல்யூ நமக்கு தெரியாது, டியோட வேல்யூ நமக்கு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, டியோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு 16 26ஓட உறுப்புகளின் முறையே 65 105ன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஸோ இது ரெண்டோட டிஃப்ரென்ஸையும் கண்டுபிடிச்சா நமக்கு டியோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ 16க்கும் 26க்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து 10. 65 105, அதாவது 16 26 உறுப்புகள் தான் உறுப்புகளின் முறையே 65 105. இந்த 65க்கும் 105க்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்துட்டு 40. ஸோ 10ஐயும் 40ஐயும் அடித்தா டி ஈக்குவல் டு 4 கிடச்சிரும். இப்போ நமக்கு டியோட வேல்யூ கிடச்சிருச்சு. அடுத்து ஏயோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஏயோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு டிஎன் ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறோம். Tn is equal to a plus n minus 1 into d. இந்த டிஎன்னா நம்ம 16வது உறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். T16 equal to a நமக்கு தெரியாது. இங்கே வந்து 16வது உறுப்பு அப்படிங்கிறனால 16 மைனஸ் 1, டி நமக்கு தெரியும் 4. 16வது உறுப்புகள் முறை தான் வந்து 65. ஸோ வந்து அந்த 16வது உறுப்பாக நம்ம 65 அப்ளை பண்ணுறோம். ஏ ப்ளஸ் 16 1 16 16லேருந்து 1 மைனஸ் பண்ணால் 15, 15 இன்ட்டு 4 60. ஏ ஈக்குவல் டு இந்த ப்ளஸில் இருக்க 60 வந்துட்டு இந்த சைடு வந்துச்சுன்னா மைனஸ் ஆகிடும். ஸோ ஏ ஈக்குவல் டு 5. இப்போ நம்ம ஏயோட வேல்யூ நம்ம கிடச்சிருச்சு. ஸோ நம்ம கிடச்சது வந்துட்டு டி கிடச்சிருக்கு, ஏ கிடச்சிருக்கு. நம்ம கிடைச்ச வேல்யூவை இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ண போகிறோம். நமக்கு 36வது உறுப்புகள் கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ வந்து அதுக்கு எஸ் ஈக்குவல் டு 36 36 டிவைடட் பை 2 2 into 5, ஏன்னா ஏயோட வேல்யூ வந்துட்டு 5, 36 மைனஸ் 1, ஏன்னா என்னோட வேல்யூ 36, டி வந்துட்டு 4, 18.
10 35, 36ஐயும் 1ஐயும் மைனஸ் பண்ணால் 35 கிடைக்கும். சாரி, இந்த இடத்துல ப்ளஸ் வரணும். ப்ளஸ் 35ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 140 வருது. 18 இன்டு 150, 0 8 5 40, 4 12, 0 5 1 0 0 7 2, 2700. ஸோ ஆன்சர் வந்து நமக்கு 2700. 36 உறுப்புகளினோட கூடுதல் வந்து 2700. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC previous year கொஸ்டினில் ஒரு சம் பார்த்தோம்.
இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.